இது இது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வரும். அது சில விஷயங்கள் வந்து கனவு மூலியமான எனக்கு உணர்த்துவாங்க.
செல்வி jayalalitha மேம் அவங்களோட இறப்பு இன்னும் தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு. அவங்க இறப்பு வந்து கொலையா தற்கொலையா அப்படின்னு பார்த்து சொல்ல முடியுமா?
கொலையா இருக்க தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
அவங்க கூட வந்து அவங்களோட தோழியான சசிகலா தான் ரொம்ப குடும்பத்தாரும் இருந்தாங்க. சோ அதனால அவங்க மேல ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம்.
அடுத்ததா vjchitra அவர்கள் அவங்க தற்கொலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது அதிகப்படியாக கொலையா இருக்கிறதா வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இந்த வருஷம் தோனி ரிட்டையர் ஆயிடுவாருன்ட்டு. உண்மையிலே அவர் ரிட்டையர் ஆயிடுவாரா? இதுக்கப்புறம் கிரிக்கெட்ல அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும் மேம்?
இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
இது இந்தியால இருக்க எல்லாரையுமே ரொம்ப சோகத்துல ஆழ்த்திருச்சு. அவர் தான் சுஷாந்த் சிங். அவர் வந்து நெப்போட்டிசத்தால வந்து இறந்து போயிட்டாரு, இது தற்கொலை கிடையாது அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அவருடைய இறப்பு தற்கொலையா கொலையா மேம்? Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது வந்து அருள்வாக்கு ஜோதிடர் Komala Kanthi அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகத்துல நம்மளுக்கு எழக்கூடிய பல சந்தேகங்களுக்கு இன்னைக்கு அவங்க விட சொல்லி தீர்த்து வைக்க போறாங்க. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்க எத்தனை வருஷமா அந்த கோவில் வச்சுட்டு இருக்கீங்க மேம்? இது உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன மேம்?
நான் வந்து 7 வருஷமா கோயில் வச்சுட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு வந்து 5 வயசுல இருந்து ஆன்மீகத்துல, அதாவது நாகத்தம்மன் வந்து முதன் முதல்ல என் மேல வந்தாங்க.
ம் ம்
அதாவது எங்க ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது, அதாவது நிச்சயதார்த்தத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அந்த டைம்ல வந்து எனக்கு நாகம்மா என் மேல வந்து இந்த பொண்ணை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ம் ம் ம்
பட் அதையும் மீறி அது மேரேஜ் பண்ணதுனால சில பிரச்சனைகள்லாம் வந்துச்சு.
ம்
ஸோ அதனால வந்து சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து இந்த அம்மனுடைய அருள் இருந்துட்டே இருக்கு. ஏதாவது புத்து பார்த்தா புத்துள்ள போயிட்டு நானே வெளியில வர மாதிரி ஒரு ஃபீல் அந்த மாதிரி.
ம். முதன் முதல்ல நீங்க ஆன்மீகத்துல நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்ச தருணம் பத்தி கொஞ்சம்
அது வந்து ஒரு 18 ஏஜ்க்கு அப்புறம் தான் வந்து அந்த அம்மா முழுசா இருக்காங்கன்றது எனக்கு தெரிய வந்துச்சு.
ஏன்னா சின்ன வயசுல சில விஷயங்கள் முன்னாடி கனவுல வந்து எனக்கு காட்டி கொடுப்பாங்க, இது இது நடக்க போகுது அப்படின்ட்டு.
ம் ம்
சொல்லும் போது வீட்டுல அது பெருசா எடுத்துக்கல. எனக்கும் அந்த ஏஜ் சின்ன ஏஜ்ன்றதுனால எனக்கு அது பெருசா தெரியல.
ம் ம்
பட் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க மூலியமா எனக்கு தெரிய வந்தது, அந்த அம்மா தான் என் மேல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுக்கடுத்து நான் அவங்கள ஏத்துக்கிட்டு அவங்க வழியில அவங்க, அதாவது சில விஷயங்கள் ஒருத்தவங்களுக்கு அமானுஷ்யங்கள் இருந்தாலும் சரி அதை ஓட்டுறது, அவங்களுக்கு வந்து வீட்டுல வந்து ஏதாவது ஒரு இடத்துல பொதிஞ்சிருந்தா அது அவங்க கண் எதிர்க்கே அந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுக்கறது, வயித்துல மருந்து இருந்தா ஒரு லெமன் வச்சே தொண்டை வரைக்கும் வர வச்சு அவங்க வாயில இருந்தே அது வாமிட் பண்ண வச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களா எதுவும் தண்ணி கிண்ணி கொடுக்க மாட்டோம் நாங்க.
ம் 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 ம்
ஸோ அப்படியே வந்து அம்மன் வந்து அவங்க வாயில இருந்து எடுத்து கொடுக்கறது.
ம் ம்
அப்போ வந்து நிறைய பேர் வந்து உங்களால நான் நல்லா இருக்கேன்னு சொல்லும் போது அந்த ஒரு ஸ்பீல் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணர்ந்தேன், அந்த ஒரு சந்தோஷத்தை உணர்ந்தேன்.
ம் ம்
அதுல இருந்து நான் வந்து சரி நம்மளுடைய லைஃப் இப்படிதான், அம்மாக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கோயில் வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எங்க இடத்துலயும் நாங்க சின்னதா ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கோம்.
ம்.
பட் இவங்களை பெருசா ஒரு இடத்துல பெரிய கோயில் கட்டி உட்கார வைக்கணும் அப்படின்ற ஒரு எய்ம்ல தான் இருந்துட்டு இருக்கேன்.
உங்க திருமணத்தப்பவும் பிரச்சனை வந்துதான் நீங்க சொல்லியிருந்தீங்க. அது எந்த மாதிரி பிரச்சனை, அதை எப்படி நீங்களே சால்வ் பண்ணீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது மேரேஜ் ஆன புதுசுல வந்து ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் செட் ஆகாது. சாமி இருக்கிறதுனால அவங்களுக்கும் எனக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வந்துச்சு.
ம் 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 ம்
எதனால இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் மேல்மலையனூர் கூட்டிட்டு போயிட்டு அங்க கேட்டாங்க.
ம் ம்
அப்போ அங்க வரும்போது என் மேல சாமி வந்து நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ சொல்லும் போது என்ன ஆயிடுச்சு, நிறைய விஷயங்கள் எனக்கும் யாரோ ஒரு அமானுஷ்யங்கள் வந்து என் மேல வந்து சில விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்துச்சு. அது மாதிரி இருக்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் கெட்ட ஆத்மாக்கள் இருந்தா என் கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த ஏஜ்ல வந்து நான் பயப்படுவேன்.
ம் ம்
அதாவது ஏன்னா இப்போ பார்க்கும்போது அந்த பயம் இருக்காது. பட் அந்த ஏஜ்ல வந்து புதுசா ஏதோ ஒரு சாமி வந்து உள்ளுக்குள்ள வந்து புசு புசுன்னு ஒரு சவுண்ட் வர்றது, எங்கன்னா கோயிலுக்கு போனா நம்மளே அறியாம ஒரு ஆட்டம் கொடுக்கறது, அதெல்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம் ம்
அது ஸோ எதனால இப்படி இருக்குன்னு எனக்கே தெரியாது.
ம்
நிறைய பேர் வந்து ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு, சைக்காட்ரிஸ்ட கூப்பிட்டு போனோம், இந்த மாதிரி எல்லாம் எங்க வீட்டு சைட்ல எல்லாம் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க, எதனாலன்னு தெரியாம.
ம் ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாமி இருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.
ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை.
Okay ma'am.
பசங்க ஆனதுக்கு அப்புறம் முழுசா இறங்கி இப்போ இந்த விஷயத்துலதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
Okay ma'am. உங்ககிட்ட வந்து பரிகாரம் செய்யணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் தேடி வரவங்களை தாண்டி நாட்டுல நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களையும் உங்களால வந்து பகுத்தறிய முடியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இதுதான் நடக்க போகுது இந்த விஷயம்.
அது அம்மனுடைய அருள்வாக்குல நான் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அம்மா கிட்ட உட்காந்து தியானம் பண்ணும்போது எனக்கு தெரியும் சில விஷயங்கள்லாம் வந்து இது இது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வரும்.
ம் ம் ம். Okay ma'am.
அது சில விஷயங்கள் வந்து கனவு மூலியமான எனக்கு உணர்த்துவாங்க.
ம் ம்
அம்மனுடைய அருள்வாக்குலயும் உள்ளுக்குள்ள அவங்க சொல்றதை வச்சு நான் சொல்லும் போது அது கரெக்டாவே இருக்கும். அதாவது நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேருக்கு மேரேஜ் ஆயிருக்கு.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொழில் ரீதியாகவும் சரி, மற்ற பிரச்சனைகள் எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் இந்த அம்மா சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம். இப்போ திரைத்துறையில இருக்க நிறைய பேரும் வந்து ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு கொண்டு ஆன்மீகத்துல போறவங்க பார்த்திருக்கோம். அந்த மாதிரி உங்ககிட்ட செலிபிரிட்டிஸ் யாராவது வந்திருக்காங்களா? இல்ல வேற எந்த துறையை சேர்ந்தவங்க வந்து உங்ககிட்ட அதிகமா பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சொல்லி வராங்க மேம்?
செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க.
வந்துட்டு அவங்களும் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க நேம்லாம் இப்போ சொல்ல விரும்பல, பட் ஆனா வந்திருக்காங்க.
எந்த மாதிரியான பிரச்சனைக்காக வராங்க மேம்?
அவங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ நாடகத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, சினி ஃபீல்ட்ல போகணும், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம் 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 ம். அவங்களோட பிரச்சனை முழுசா உங்களால தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு.
தீர்த்து வைக்க முடிஞ்சது. ஏன்னா தீர்க்கிறது நான் கிடையாது, நாகத்தம்மன்றதுனால அது முழுசா என்னால தீர்க்க வைக்க முடிஞ்சிருக்கு.
Okay ma'am. இப்போ பிக் பாஸ் சீசன் 7 வந்து ஒரு 100 நாட்களுக்கு மேல நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல வந்து இப்போ கரண்டா போயிட்டு இருக்க அப்டேட் என்னன்னா, அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க. அவங்க டைட்டில் வின்னர் ஆனதுக்கு காரணமே வந்து பிராவோ வந்து அவங்களுக்கு சிங்கப்பூர்ல மலேசியால இருந்து ஒரு கையில போடுற பிரேஸ்லெட் மாதிரி ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால, அதை அவங்க போட்டதுனால அவங்களுக்கு வந்து ஒரு அதீத சக்தி வந்துருச்சு.
ம்
ஏன்னா ஸ்டார்டிங் அவங்க போனப்பவே வந்து ரொம்ப அழுதுட்டு ரொம்ப உடஞ்சு போயிருந்தாங்க.
ம்
அதை பிராவோ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பவர் வந்துச்சு. அதனாலதான் அவங்க டைட்டில் வின்னர் ஆகுற வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்ஸ் சோஷியல் மீடியால போயிட்டு இருக்கு. அது என்ன மாலையா இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி உண்மையில நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குங்களா மேம்?
சாத்தியம் இருக்கு. நம்ம போடுற மாலைங்களை வச்சு நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சக்சஸ் கொடுக்கும். நான் கூட பாத்தீங்கன்னா அது கருங்காலி மாலை தான் போட்டுட்டு இருக்கேன்.
ம் ம்
ஸோ அது நிறைய விஷயங்கள் வந்து லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம்.
ம்
ஸோ அதை வச்சு வந்து சக்சஸ் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. போட்டுட்டா எந்த ஒரு விஷயமும் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது.
ம் ம்.
அதாவது போட்டுட்டோம் நான் ஜெயிச்சிருவோம் அப்படின்னா அது கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. நம்மளோட எஃபெக்ட் போடும்போது அது வந்து நமக்கு கண்டிப்பா கை கொடுக்கும்.
Okay ma'am. ஆனா கருங்காலி மாலைன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது, அது இந்தியாவிலே இல்ல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. நீங்களும் கருங்காலி மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க.
உம்
அது எதை நம்பி போடுறீங்க மேம்?
இல்ல, கருங்காலி மாலை ஆக்சுவலா இருக்கு. கருங்காலி மரம்னு ஒரு மரம் இருக்கு, சரிங்களா? அது வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து அது வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது தான் அந்த கருங்காலி மரம்.
ம் ம் ம்
அந்த மரத்துல இருந்து வந்து அந்த இடி மின்னல் அதனுடைய படும்போது பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஒரு விஷயங்கள் அது உள்ள உருவாகும்.
ம் ம்
ஸோ அது மூலியமா தான் வந்து இந்த பேட் வைப்ரேஷன். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மைலாம் கருங்காலி மரத்துல தான் செஞ்சிருக்காங்க. ஏன் குழந்தைங்கிட்ட கொடுத்தானே பேட் வைப்ரேஷன் அவங்க கிட்ட வரக்கூடாது அந்த மாதிரி.
ம் ம் ம்
அதாவது குழந்தைன்னும் போது அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணா கூட பாத்தீங்கன்னா இந்த உலக்க வச்சு போட்டிருப்பாங்க. ஏன் அந்த உலக்க போட்டிருக்காங்கன்னா பேட் வைப்ரேஷன், அதாவது கெட்ட ஆத்மாக்கள் ஏதாவது அந்த பொண்ணு நெருங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் வந்து அந்த உலக்க போடுறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
பட் நாளடைவுல வந்து அது மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கிறது மாலையா வருது, பிராஸ்லைட்டா வருது.
ம் ம்.
ஸோ அதை யூஸ் பண்ணும் போது நல்லதுதான் நடக்குமே தவிர தப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ அர்ச்சனா அவங்க கையில போட்டிருந்ததும் கருங்காலி மாலை அப்படின்றீங்களா? இல்ல அது வேற எந்த மாதிரியான மாலையா இருக்கலாம்?
கருங்காலி மாலையா இருக்கலாம், மேபி இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பவர்ஃபுல்லான மாலையா ஏதாவது இருக்கலாம்.
ம். கருங்காலியை விட பவர்ஃபுல்.
ஆனா அது போட்டதுனாலதான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்ட்டும் கிடையாது.
ம்
அவங்களோட எஃபெக்ட் போட்டதுனாலையும் பிளஸ் அது ரெண்டும் சேர்ந்து தான் பிளஸ் கொடுக்கும் நமக்கு. இப்ப நம்ம போட்டுட்டோம், வீட்லயே உட்காந்துட்டு வேலை செய்யாம இருந்துட்டா நம்ம எந்த ஒரு விஷயத்துலயும் க்ரோத் குடிக்கும் அப்படின்னா கொடுக்காது, கண்டிப்பா கொடுக்காது.
ம்
நம்ம எஃபெக்ட் போடும் போதுதான் கண்டிப்பா அது நமக்கு க்ரோத் கொடுக்கும்.
ம். கருங்காலி மாலை இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கருங்காலியை விட பவர்ஃபுல்லான வேற ஏதாச்சும் மாலை இருக்குங்களா?
நிறைய இப்போ இந்த என்ன சொல்றது நவரத்னத்தை வச்சுலாம் நிறைய மாலைங்க இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
பட் எனக்கு தெரிஞ்சு அது கருங்காலி மாலையா இருக்கலாம். ஏன்னா முருகர் கிட்ட இருந்து இருக்கும்போது முருகர்னாவே கருங்காலிக்கு இதுதான் முருகர், வராகி அம்மன் இவங்கெல்லாம் வந்து கருங்காலி மாலைன்னா இவங்க தான் அப்படின்ற மாதிரி.
ம் ம். ம். ம்.
ஸோ அதனால அதுவும் இருக்கலாம்.
Okay ma'am. இப்போ நம்மளுடைய திரைத்துறையிலயும் சரி, இல்ல அதை தாண்டி சின்ன திரையிலயும் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு பரிச்சயமானவங்க சமீபத்துல இறந்து போயிருக்காங்க. ஆனா எதனால இறந்தாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் தெரியாமலே அது மர்மமான ஒரு மரணமா இருக்கு. அந்த மாதிரி இறந்தவங்களுடைய ஒரு சில பேர் நான் சொல்றேன். அவங்க வந்து எப்படி இறந்தாங்க, அது கொலையா தற்கொலையான்னு பார்த்து சொல்ல முடியுங்களா?
சொல்லலாம்.
முதல்ல வந்து நம்ம தமிழக மக்களால வாயார அம்மான்னு அழைக்கப்படக்கூடியவங்க செல்வி jayalalitha மேம். அவங்களுடைய இறப்பு இன்னும் தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய மர்மமா தான் இருக்கு. அவங்க இறப்பு வந்து கொலையா தற்கொலையா அப்படின்னு பார்த்து சொல்ல முடியுங்களா மேம்?
கண்டிப்பா கொலையா இருக்கதான் அதிக வாய்ப்பு இருக்கு.
எதை வச்சு மேம் இப்படி சொல்றீங்க?
ஏன்னா சோழி பிரச்சனை எனக்கு அதுதான் உணர்த்துது, நாகம்மாவுடைய வாக்கும் அதுதான் வருது. இது கொலையா இருக்கதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ம்.
அதாவது அவங்க விதி இப்படிதான் போகணும்னு இருக்கிறதுனால அது நடந்திருக்கு, சதியால நடந்திருக்கு.
ம்.
ஆனா
அந்த சதி யார் மூலமா செய்யப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது கணிப்பு இருக்குங்களா?
கூடவே இருக்கிறவங்களால ஏதாவது நடந்திருக்கும்.
அவங்க கூட வந்து கட்சி தொண்டர்கள் இருந்தாங்க, கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க கூட வந்து அவங்களோட தோழியான சசிகலா தான் ரொம்ப பாதுகாப்பா அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட குடும்பத்தாரும் இருந்தாங்க. ஸோ அதனால அவங்க மேல ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம். ஏன்னா வெளிப்படையா சொல்ற நிலைமையில நம்ம இல்ல. வெளிப்படையா சில பேருக்கு நம்ம சொல்லிட்டோம்னா அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம். பிரச்சனைகள் வரும். ம்.
ஆனா கண்டிப்பா வந்து இது கொலை தான், தற்கொலை கிடையாது, ஆக்சிடென்டா நடந்ததும் கிடையாது, இது கண்டிப்பா கொலை தான்.
ம்.
ஏன்னா அம்மன் வாக்குல சொல்றது இது கொலை தான்.
Okay ma'am. அடுத்ததா வந்து பாலிவுட்ல ஒரு முன்னணி நட்சத்திரமா வளர்ந்து வந்துட்டே இருந்தாரு. திடீர்னு அவருடைய மரணம் வந்து வந்தது இந்தியால இருக்க எல்லாரையுமே ரொம்ப சோகத்துல ஆழ்த்திருச்சு. அவர் தான் சுஷாந்த் சிங். அவர் வந்து நெப்போட்டிசத்தால வந்து இறந்து போயிட்டாரு, இது தற்கொலை கிடையாது அப்படின்னு ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அவருடைய இறப்பு தற்கொலையா கொலையா மேம்?
இதுவும் வந்து கொலைதான்னு அம்மா சொல்றாங்க. சுழி பிரச்சனமும் அதுதான் சொல்லுது. இது வந்து கொலைதான். இது வந்து எப்படின்னா வந்து கூட இருக்கிறவங்களாலே, அதாவது அவர் வளரக்கூடாதுன்றதுனால சில வந்து ஆக்டர்ஸுங்களும் இதுக்கு வந்து துணை போயிருக்காங்க. கூட இருந்த அவங்க விருப்பமானவங்க, அவங்க விரும்பினவங்களும் இதுக்கு துணை போயிருக்கிறதுனால இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு.
Okay ma'am. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ முன்னணி ஒரு ஒரு நடன கலைஞர்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு சின்ன திரையிலலாம் நிறைய ஷோ, டான்ஸ் ஷோலாம் ஆடி அப்படியே சினிமாக்குள்ள வந்துட்டு இருக்காங்க.
உம்
அந்த மாதிரி வந்தவர்ல ஒருத்தர் தான் டான்சர் ரமேஷ்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இப்போ அவங்களுடைய ரெண்டாவது மனைவிய கூட ஏற்பட்ட ஒரு பிரச்சனையால இறந்து போயிட்டாரு.
உம்
மாடி மேல இருந்து கீழே குதிச்சு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அது கொலையா தற்கொலையான்ட்டு ஒரு கேள்வியாவே இருக்கு எல்லாருக்கும். அது வந்து கொலையா தற்கொலையான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அதாவது அவர் தானாதான் விழுந்திருக்காரு, யாரும் தள்ளி விடல.
ம். அவர் வந்து குடிக்கு அடிமையானவர் சொல்லுவாங்க. சண்டையில குடி போதை
அதுதான் அந்த மாதிரி சண்டையில வந்து தானா மயக்கம் வந்து விழுந்திருக்காரே தவிர யாரும் வந்து அவரை தள்ளி விட்டோ இல்ல ஏதோ கொலை பண்ணியோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கல.
ஆயுள் காலம் முழுவதும் முடிஞ்சுதான் இறந்து போயிருக்கு.
ஆமா, அது ஏன்னா வந்து இவ்வளவு நாள் வந்து மகர ராசின்றது வந்து உலக ராசி. உலக ராசியில சனி பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சு இருந்திருந்தாரு.
ம் ம் ம்
அதனால இந்த 2.5 வருஷம் பாத்தீங்கன்னா இந்த தேவையில்லாத நோய்கள், இந்த கொரோனா வந்தது, அதே மாதிரி செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இறந்திருப்பாங்க.
ம் ம் இறந்து.
ஏன்னா உலக ராசியில போயிட்டு சனி பகவான் உட்காரும் போது உலகத்துக்கே வந்து கண்டிப்பா கஷ்டத்தை கொடுத்துருவாரு.
ம் ம்
அதே மாதிரி நிறைய பிசினஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கூட லாஸ் ஆயிருக்கும் நிறைய விஷயத்துல.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த மோசடி பண்றது, ஆன்லைன் மோசடி, இதெல்லாமே அதிகரிச்சிருக்கிறதுக்கு காரணமே வந்து சனி பகவான் மகரத்துல இருந்ததுனால தான்.
ம் ம்.
இப்ப கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைந்ததுனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிரும்.
அடுத்ததா vjchitra அவர்கள், அவங்க இறப்புமே கொலையா தற்கொலையான்னு இப்ப வரைக்கும் தீர்வு கண்டுபிடிக்கப்படல.
உம்
அவங்களுடைய கொலையை பத்தி, அவங்க தற்கொலையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உம் இது அதிகப்படியாக கொலையா இருக்கிறதா வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஓகே.
அவங்க ஹஸ்பண்டு துணையானவரே அவங்கள பண்ணியிருக்காங்க கொலைக்கு.
இந்த உண்மை வந்து இதுக்கு எதிர்வரும் காலத்துல வெளியே வருமா இல்ல
கண்டிப்பா வெளியே வரும். இன்னும் கொஞ்ச நாள்ல இது வந்து கண்டிப்பா வெளியே வரும்.
இப்போ விஜே அர்ச்சனா வந்து அவங்க ஜெயிச்சதுல அந்த அவங்களோட உழைப்புக்கும் ஒரு பங்கு இருக்கு, அவங்க கையில போட்டிருந்த அந்த சக்தி வாய்ந்த ஒரு இதுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
திருப்பி பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா வந்து லைஃப்ல வந்து நிறைய சக்சஸ் தான் வந்து சந்திக்க போறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஏறுமுகமாக தான் இருக்க போகுது. அதாவது லைஃப்லயும் சரி, நடிகை ஆவறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு.
அவங்க வந்து டான்ஸும் நல்லா ஆடுறாங்க, சிங்கிங்கும் வேற லெவல்ல பண்றாங்க, ஆக்டிங்கும் வருது.
உம்
அதை தாண்டி ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு தொகுப்பாளினியா இருந்துதான் அவங்க லைஃப்ல என்ட்ரி ஆயிருக்காங்க சினி லைஃப்ல.
உம்
ஸோ எந்த துறையில அவங்க அதிகமா சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம்?
நடிப்பு துறையில கண்டிப்பா சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஸோ அதனால அதுல சக்சஸ் ஆவாங்க அவங்க. ஸோ அதுதான் சொல்றேன், டேலண்ட் இருந்து நம்ம தெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம நீங்க சொன்ன மாதிரி பிராஸ்லெட் அந்த மாதிரி போடும்போது அது சக்சஸ் ஆகும்.
ஓகே.
எந்த டேலண்ட்டும் இல்லாம நான் சும்மாவே இருப்பேன், நான் எல்லாம் போட்டுப்பேன், போட்டுக்கிட்டே சக்சஸ் ஆகலையே அப்படின்னா சக்சஸ் ஆகாது.
ம் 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 ம்.
டேலண்ட்டும் கை கொடுக்கும், பிளஸ் அதை ரெண்டுமே 50-50ன்ற மாதிரி தான்.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு துறையில உயரணும் அப்படின்னு கடவுள் நினைக்கும் போது கடவுள் கொடுக்க வேண்டிய பொருள் வந்து யார் மூலியமாவது நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பிராவோ கொடுத்த அந்த பிரேஸ்லெட் வந்து அவங்க கிட்ட வந்து சேர்ந்திருக்கு. அதை பத்தி என்ன?
ஏன்னா அவங்க ரொம்ப உடஞ்சி அழுதுட்டு இருந்தாங்க. எல்லாருடைய அந்த ஒரு விஷயங்கள் நடந்ததுனால ரொம்ப உடஞ்சி அழுதுட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல வந்து கடவுள் வந்து அதான் சொல்லுவாங்களே, கடவுள் எப்பவுமே வந்து நேரடியா வரமாட்டாங்க, மனுஷங்க ரூபத்துலதான் கடவுள் வருவாங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி வந்ததுதான் பிராவோ மூலியமா அர்ச்சனாக்கு அந்த பிராஸ்லைட் வந்து சேர்ந்தது. அதாவது பக்கத்துல இருக்கிற கோயில்ல இருந்து வர்றதுக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து வந்து சேர்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதுதான் சொல்லுவாங்க தெய்வத்துடைய சக்தின்னு சொல்லிட்டு.
ம். இப்போ அதே மாதிரி நீங்களும் கழுத்துல இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் ஆஃப் மாலைகள்லாம் போட்டிருக்கீங்க. இது எதுக்காக போட்டிருக்கீங்க? எப்போ போட ஆரம்பிச்சீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா தாமரை சண்டு மாலை இது, தாமரத்தண்டு சீட்ல செய்யற மாலை இது.
ம் ம்
ஸோ இது போடும்போது லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் நிறைய சக்சஸ் கொடுக்கும் இந்த மாலை அணிஞ்சிருக்கும் போது.
ம் ம் ம்
ஏன்னா தாமரைனாவே லட்சுமி வாசம் செய்யறது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வாசம் செய்யற அந்த ஒரு பொருளை நம்ம கையில உபயோகிக்கும் போது அது கண்டிப்பா நமக்கு சக்சஸ் கொடுக்கும்.
ம் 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 இந்த விஷயம் யார் மூலயமா உங்களுக்கு இப்படியெல்லாம் உங்களுக்கு இது சஜஸ்ட் பண்ணப்படுது மேம்?
இது வந்து நான் எனக்கு அம்மா தான் எனக்கு உணர்த்துனாங்க. நாகம்மா கிட்ட தான் நான், எனக்கு யாரோ ஒரு குருவோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ம்
நான் எல்லாம் அம்மா கிட்ட கேட்கறது, அம்மா என்ன சொல்றாங்களோ அதை வழியில தான் நான் நடத்திட்டு இருக்கேன்.
ம். இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுலே ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம் எது மேம்? அந்த மந்திரத்தை எந்த பிரச்சனைக்காக நீங்க யூஸ் பண்றீங்க மேம்?
நான் வந்து மந்திரம் வச்சு எந்த ஒரு விஷயமும் நான் பண்றது கிடையாது. ஏன்னா நான் வந்து எதுவும் கத்துக்கல, மந்திரம் கத்துக்கிட்டோ எதை mandhrigam கத்துக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
ஜாதகம் மட்டும் கத்துக்கிட்டது நான்.
ம்
ஸோ அது மட்டும் தான். பட் மற்ற எல்லா விஷயங்களும் வந்து நாகம்மா சொல்ற விஷயத்துல மூலியமா தான் நான் பண்ணிட்டு இருக்கேனே தவிர இந்த மந்திரம் அந்த மந்திரம் அப்படின்லாம் கிடையாது.
ம்
எனக்கு அம்மாவுடைய காயத்ரி மந்திரம், நாகத்தம்மனுடைய காயத்ரி மந்திரம், இதை சொல்லி தான் நான் வந்து குரோத் ஆயிட்டு இருக்கிறது.
ம்
அந்த அம்மாவுடைய வழிகாட்டுதல் படி தான் இந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறது எல்லா விஷயங்களும். மத்தவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னாலும் அந்த அம்மாவை நினைச்சிட்டு நீங்க வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிட்டு போகும்போது அந்த அம்மா வந்துதான் எடுத்து கொடுப்பாங்க எந்த ஒரு விஷயமும்.
ம்.
அதாவது பூமியில இருந்தே தகுடோ தாயத்தோ சம்திங் எது அவங்க வீட்டுல போட்டு போயிருந்தாலும் அது அந்த அம்மா வந்து எடுத்து கொடுத்துருவாங்க.
Okay ma'am. இப்போ அடுத்ததா 2024 ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த 24 எப்படி இருக்கும்? இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும் மேம்? இதுல நடக்க போற அசம்பாவிதங்களும் சரி, இல்ல நல்ல காரியங்களும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
இந்த 2024 பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் வந்து ராஜாவா வராரு. செவ்வாய்னாலே கொஞ்சம் எப்படி சொல்றது, சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதிகமா இருக்கும் இந்த 2024ல.
ம் ம் 2000.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த மருத்துவ தொழில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல குரோத் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து மருத்துவ சம்பந்தப்பட்ட தொழில் தான் வருது.
ம்.
ஸோ அதுல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல குரோத் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ட்ரெயின் ஆக்சிடென்ட்
ஆமா, ஏற்கனவே நடந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நடக்க போகுது,
ஏற்கனவே நடந்ததை விட இன்னும் அதிகமா நடக்கும்.
அதிகமா தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோழி மூலியமான சில தேவையில்லாத நோய்கள் பரவறதுக்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு.
பறவை காய்ச்சல் மாதிரி பாதிப்புகள்.
ஆமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இந்த கோழி மூலமா பரவ போகுது.
Okay ma'am.
அதனால கொஞ்சம் அது சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது.
சண்டை சச்சரவுகள் அதிகமா இருக்கும்னு சொன்னீங்க. ஆல்ரெடி 2023ல இருந்தே மணிப்பூர் இஷ்யூ, இஸ்ரேல் சண்டை நடந்துட்டு இருக்கு. இந்த சண்டை வந்து இன்னும் அப்ப அதிகமாகும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அதிகமா தான் ஆகும், கம்மி ஆகாது. பிரச்சனைகள்
ஆனா போர் முடியறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்குங்களா?
கொஞ்சம் 6 மந்த் ஆகும். அந்த ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும் அப்படின்றாங்க.
6 மாசத்துக்கு அப்புறம் தான் போர் முடிவுக்கு வரும்.
ஆமா, கொஞ்சம் முடிவுக்கு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ ஆன்லைன் மோசடி அதிகமா இருக்க போகுது.
கிரைம்,
ஆமா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஓடிபி சொல்லுங்க, நான் உங்களுக்கு அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றோம்.
சைபர் கிரைம் ரீதியான தொந்தரவுகள் அதிகம்.
ஸோ ஆமா, அது மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமா வரப்போகுது.
Okay ma'am.
So அதனால கொஞ்சம் ஆன்லைன்ல யூஸ் பண்ணும்போது அதுல உஷாரா இருக்கிறது நல்லது.
இப்போ 2024 அப்படின்னு சொன்ன உடனே அடுத்ததா எல்லாருக்கும் மனசுல வர ஒரு கேள்வி வந்து IPL வரப்போகுது அப்படின்ட்டு. ஒவ்வொரு வருஷமுமே IPL வரும்போது இந்த வருஷம் தோனி ரிட்டையர் ஆயிடுவாரு, இந்த வருஷம் ரிட்டையர் ஆயிடுவாருன்னு டிக்கெட்டோட காஸ்ட் ஏத்துறது, வரவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிறதுன்னு அது மூலயமா ஒரு வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு. இதே வருஷம் இந்த வருஷமும் அதே மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு, இந்த வருஷம் தோனி ரிட்டையர் ஆயிடுவாருன்ட்டு. உண்மையிலே அவர் ரிட்டையர் ஆயிடுவாரா? இதுக்கப்புறம் கிரிக்கெட்ல அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும் மேம்?
இந்த வருஷம் ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
அப்போ ரிட்டையர் ஆகும்போது கப்பு ஜெயிச்சு கொடுத்துட்டு ரிட்டையர் ஆவாங்க.
கண்டிப்பா
அப்போ இந்த வருஷம் 2024 கப்பு
எதிர்பார்க்கலாம் நம்ம. கண்டிப்பா போன வருஷம் வாங்கின மாதிரி இந்த வருஷமும் வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
இது வந்து எந்த அளவுக்கு உறுதியா நாங்க நம்பலாம் மேம்?
இப்போ போட்ட சோழி பிரசன்னம் அதுதான் சொல்லுது. ஸோ அந்த நேரத்துல வந்து போடும்போது எப்படி வருதோ அதை பொறுத்து தான் முழுசா சொல்ல முடியும்.
அப்போ இது வந்து வேரி ஆகுங்களா இப்போ போடுறதுக்கும்?
இல்ல, இப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
ம் ம்
நாகத்தம்மனுடைய வாக்குல சொல்றேன், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
ஓகே, அப்ப இந்த வருஷம் கப்பு எதிர்பார்க்கலாம்.
அதனால நம்பலாம், கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
Okay ma'am.
இன்னைக்கு பிரதமர் ஒரு பிரதமராக அங்க போகவில்லை, ஒரு தனி மனிதராகத்தான் போகிறார். ஏன்னு கேட்டா அது வந்து ஒரு மிகப்பெரிய இனாகுரேட்.
பிரதமர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு போறாரா?
அதாவது ராஜா ஏன் உங்க ஏன் இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தனி மனிதரா போறாரா? பிரதமர் பதவி வைக்கும் போது போறது எப்படி தனி மனிதரா போறாருங்கிறீங்க? முதல்ல இவர் இந்துக்கள்னு சொல்றதே ஏமாற்று வேலை. இந்துக்களே கிடையாது.
இல்லப்பா, சனாதனத்தை மோடி உடைக்கிறாரா அப்போ?
ஏங்க, பிராமண ஆதிக்கம்னு பேசுங்க முதல்ல. இந்துக்கள் என்பது பிரிட்டிஷ்காரன் உங்களுக்கு போட்ட பெயர்.
இந்துக்கள் தான், இந்துக்கள் தான்.